விதி நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறீர்களோ இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்பி தரும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும் ரொம்ப சிம்பிள் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது இதை நான் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க இருக்கிற காலேஜில் சொல்லிட்டேன் கேட்கலாம் மேடம் இன்னொரு வாட்டி சொல்லு நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது நிஜமாவா மேடம் நம்பலமா அதை சொல்லலடா நீங்கள் பயத்தை தேடுகிறீர்களா பயம் உங்களை தேடும் நீங்கள் மரணத்தை தேடுகிறீர்களா மரணம் உங்களை தேடும் கீழே விழுந்துருவோம் விழுந்துருவீங்க உங்கள் மனம் மிக மிக பலமானது பிரபஞ்சத்தோடு அது கனெக்டட் இது நான் சொல்லுவது சத்தியம் இது சயின்ஸ் இது ஒன்னும் நம்பிக்கையின் பார்ப்பட்டு இது சயின்ஸ் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் நீங்கள் வீடுகளில் போய் உங்களுடைய மனதளவில் ஆழத்தில் நீங்கள் எந்த உயரத்தை எட்ட விரும்புகிறீர்களோ அந்த உயரத்தில் உட்கார்ந்து இருப்பது போல் காட்சி செய்து பாருங்கள் பார்ப்போம் வரவே வராது திட்டம் இருந்தால் வரும் டிட்டர்மினேஷன் இருந்தா வரும் பல நேரங்களில் நமக்கு வேல்யூ பண்ணவே தெரிகிறதில்ல வேல்யூ பண்ண தெரிஞ்சுது நான் பிரபஞ்ச ரகசியம் நமக்கு புரியும் இப்படி சொல்கிறேன் மேடம் பேரு என்ன இளஞ்சல் இளஞ்சல்வி மேடம் நம்முடைய பாஸ் நான் கடலூர் வந்துட்டு இருந்தேன் தொலைச்சிட்டேன் நான் இளஞ்செல்வி மேடம் கிட்ட வந்து சொல்றேன் மேடம் பரிச காணும் மேடம் மேடம் என்ன கேட்பாங்க எங்க தொலைச்சிங்க பஸ்ல மேடம் எந்த பஸ்ல கிளாம் பக்கத்திலிருந்து ஏறின மேடம் தொலைச்சிட்டேன் மேடம் அடுத்து என்ன கேட்பாங்க கிடைக்கல ஓவனாக உள்ளூரேன் இவ்வளோ பெரிய பேராசிரியர் வளர்ற பார்த்து ஒரே கேள்வி கேட்டாங்க உள்ளே என்னதான் இருந்துச்சு மேடம் நான் சொல்கிறேன் முப்பது ரூபா இளஞ்செல்வி மேடம் என்ன சொல்வீங்க என்ன சொல்வீங்க போனால் பரிசு மூணு லட்சம் ரூபா புருஷங்னால என்ன கிடைக்கும் ஏ புருஷன் மூணு லட்சம் ரூபா அவன் கொண்டு வந்து கொடுக்கறதுலாம் முப்பது ரூபா மனைவி என்ன கிடைக்கும் அது மூன்று ரூபா தான் அவ முப்பது லட்சம் வேல்யூ வேல்யூ தெரியலனா பிரபஞ்சத்துக்கு எப்படி கனெக்டடா இருப்பீங்க பிரபஞ்சத்தோடு கனெக்டடா நீங்க எது கொடுக்குறீங்களோ பிரபஞ்சம் உங்களுக்கு அதை திருப்பி தரும் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன் தவறுகள் செய்யாமல் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள் குற்றங்கள் இழைத்து விடாதீர்கள் ரெண்டு விஷயத்துல வெல்பீங்க ஒன்னு மெடிக்கல் இன்னும் ஒன்று லீகல் மெடிக்கல் ரெண்டு மனித வடிவில் தெய்வமாக விட்டு போகிறான் சட்டத்தின் முன்னால் குற்றவாளிகளாக இருக்காதீர்கள் உடல் உயிரியலுக்கு எந்த குற்றத்தையும் ஏற்படுத்தி விடாதீர்கள் சமூக ஒழுக்கம் தவறு செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா நான் பெண் என் மகனோ என் கணவனோ என் தாய் தந்தையோ என் என்னுடைய அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவோ யாரையும் தவறு செய்துவிட்டு என் இடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன் ஆனால் பிரபஞ்ச ரகசியம் என்ன தெரியுமா மனிதர்கள் தான் மன்னிப்பார்கள் நீங்கள் செய்த குற்றங்கள் நீங்கள் செய்த தவறுகள் உங்களை மன்னிப்பதே இல்லை உங்களை திரும்பி இதை தத்தம் கருமமே கட்டளை கல் அப்பா தமிழ் கட்டளை கல்டா உன்னுடைய கட்டளை கல் உன் கருமம் தான் நீ செய்யும் வினைதான் எது செய்தாலும் அது உங்களுக்கு திரும்பி வரும் முதல் விதி இரண்டாவது விதி வாழ்வில் எதுவும் அதுவாகவே நடக்காது நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும் மூன்றாவது விதி சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றம் நிகழும் நான்காவது விதி நாம் மாறும்போது நம்மை சுற்றி இருக்கும் நம் வாழ்க்கை மாறும் மிராக்கல் இதெல்லாம் நான் சும்மா வேகமாக சொல்லிட்டு போறேன் வீட்டில் போய் கவனப்படுத்திக் கொள்ளுங்க நான் மாறினால் என்னை சுற்றி இருக்கும் எல்லாம் மாறும் சிலவற்றை நான் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது என் வாழ்க்கையை நான் மாற்றிக் நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது ஐந்து ஐந்து விதி இந்த விதிகளை வாழ்க்கையில் சில பல உயரங்களை எட்டிவிடுகிறார்கள் நான் ரொம்ப பயமுறுத்துறதுக்காக சொல்லல இன்றைக்கு நான் முதியவர்களை பார்க்கிறேன் இளைஞர்களை பார்க்கிறேன் பெண்களை பார்க்கிறேன் அவர்கள் தவிப்பை உணர்ந்த காரணத்தினால் இதை சொல்கிறேன் ஜெனரேஷன் மாறுது என் காலத்துல என் வயசுல இருக்கிறவங்க நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் இங்க இருந்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் தெரியும் உங்களுக்கு தேர்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் இயர் நம்ம இயங்குவோம் சார் இன்னைக்கு காலேஜில் நான் டீச்சராக இருக்கேன் ஃபர்ஸ்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு தேர்ட் இயர் ஏங்குது இன்னைக்கு அப்படி இருக்காங்க நான் உங்கள் எல்லாம் பார்த்து நான் வருத்தப்படுற என்னையும் சேர்த்து மேடையில் இருக்கிறவங்களையும் சேர்த்து நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை இந்த சிண்டு வாண்டு நண்டு முண்டு பேச்ச கேட்கத் தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை

அப்போவே எல்லாம் தெரிஞ்சிடணும் பிள்ளைக்கு என் காலேஜில் வந்து ஒரு ஒரு அம்மா கேட்குறாங்க ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் இங்கே கிடைக்குமா காலேஜில் ஸ்கூலில் தான் அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா எங்கள் ஸ்கூலு போய் பாருங்கள் மேடம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா மேடம் நான் என்ன சொன்னேன் தெரியுமா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் உங்கள் பாப்பா லூஸாக போயிடும் என்ன வழங்கா குழந்தைய குழந்தையா இருக்க விடுறோமா முதல்ல குழந்தைகிட்ட பேச தெரியுதா ஆளுமையான குழந்தைகளை உருவாக்க வேண்டும்னு நினைக்கிறோம் ஆளுமையான குழந்தை எப்படி உருவாக்குவீங்க எங்கிட்ட விடுங்க பத்து நாளைக்கு கத்தி இல்ல வைர கத்தியா மாத்தி குடுக்குறேன் குழந்தை தான் நம்ம கிட்ட மழல பேசும் நாம குழந்தைகிட்ட கிட்ட மழல பேசக்கூடாது ஃபஸ்ட்டு ரூல் எனக்கு தொண்டை கட்டி இருக்கா ஒரு வீட்டில் விருந்து கூப்பிட்டாங்களா நான் போனேன்னா சாப்பாடு டேபிளில் சாப்பாடு வச்சுட்டு அந்த விருந்து தந்த ஓனர் சொல்கிறார் மேடம் பேசுங்க வந்த முயலை சமைக்காமல் விடுவதில்லைன்னு கங்கணம் கட்டிட்டு பேசுங்க பேச முடியாது அவர் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்ட ஒரு டம்ளர் சோடா தண்ணி கொடுங்க சார் அவரு இப்பவே வேணுமா மேடம் அதுக்கப்புறமா ஓ எனக்கு தானையா தொண்டை கட்டிருக்கு உனக்கு நல்லா தானேயா இருக்கு நீ பேச குழந்தை தான் நம்ம கிட்ட மழைல பேசும் நீ திருப்பி நல்லா பேச நமக்கு தெரியவே மாட்டேங்குது இதுக்கு தான் லேட்ரல் திங்கிங் வேணுங்கிறது லேட்ரல் திங்கிங் கொண்டவர்கள் மிகச்சரியாக பிள்ளைகளை மனைவிமார்களை மார்களை தாய் தந்தையரை மிக நான் ஒன்று சொல்கிறேன் பெரியவங்க இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம் நல்லா இருக்கான்னு மட்டும் கேளுங்க சூப்பராக இருப்பாங்க தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் சூப்பராக இருப்பார் நல்லா இருக்கியான்னு கேட்கணும் ஆ ஆ நான் அப்புறமா பேசுகிறேன் வெய் சாப்பிட்டியம்மா தலைவலிக்குதா சொன்னியாமே தலைவலிக்குதுன்னு டாக்டர் கிட்ட போகலாம் நீ கூப்பிட்டே போக வேண்டாம் போகலான்னு சொல்லு தலைவலி சரியாயிரு மொழி தெரிய வேண்டும் நமக்கு மற்றவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது மொழி தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நமக்கு நம் உடன் பணியாற்றுகின்றவர்கள் நம்முடன் வாழக்கூடியவர்கள் எப்படியானவர்கள் என்கின்ற அறிவும் தெளிவும் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மத்தியில் மிகச் சிறப்பானவர்களாக இருக்கிறாங்க ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன் தண்ணி தெளிவாக இருந்தால் முகம் தெரியுதா கொதிக்கிற தண்ணியில் முகம் தெரியுமா மனம் கொதிநிலையில் இருந்தால் உங்கள் முகம் யாருக்கும் தெரியாது நினைவிலேயே இருக்காது கொதிநிலையில் இல்லாமல் என் காலேஜில் ஃபஸ்ட் இயர் ஹிஸ்ட்ரி படிக்கிற பொண்ணு குறிஞ்சி பாட்டு நடத்திட்டு இருந்தேன் குறிஞ்சி மலை மலை சார்ந்த இடம் கூடுதலும் கூடு கூடுதல் நிமித்தமும் பிள்ளைங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றது சொன்னேன் கல்யாணம் ஆனால் எங்கடா போவீங்க ஃபர்ஸ்ட்னு கேட்டேன் ஆன்சர் தென் நிலவு மலை அப்படி வரோன்னு நினைச்சேன்பா எழுந்துச்சு பதில் சொல்லிச்சு தண்ணி கொடுத்துரும் மேடம் எங்க ஒத்த புள்ள பெற்று வச்சிருக்கிறேங்க நான் பையங்க மனம் எப்படி இருக்கு பாருங்க நான் ஒன்னு சொல்றேன் ஏன் மலைக்கு போகிறோம் மலை அமைதியாகவும் சாந்தமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது மலை தேடி போகிறோம் நாமும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தால் எல்லோரும் நம்மை தேடி வருவார் இது இது வாழ்வின் ரகசியம் பல நேரங்களில் நமக்கு இது புரிவதே இல்லை இப்படி சொல்கிறேன் தெய்வமாக தெய்வ நிலை என்பது அழியா நிலை அழியா புகழ் பாரதிக்கு ஏன் அழியா புகழ் என்ன வித்தியாசம் கம்பனுக்கு ஏன் அழியா புகழ் வள்ளுவருக்கு ஏன் அழியா புகழ் இவர்களெல்லாம் ஏன் அழியா புகழ் பெற்றார்கள் ஏன் இளங்கோவுக்கு அழியா புகழ் பாரதி இந்த நாட்டை சொல்கின்ற பொழுது ஏன் எப்படி சொல்லிவிட்டு போனான் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு கருத்தியல் தானே பாரதியின் எப்படி நீங்க எல்லாம் எனக்கு தெரியாது நான் பாரதிய நினைச்சாலே என் மனசெல்லாம் அப்படி நான் ஒருவன் இப்படியா இப்படி அவனுடைய ஒரே ஒரு பாட்டு போதுங்க நம்ம எல்லோரும் அவனை கொண்டாடுவதற்கு உங்களில் யாரேனும் அந்த மனநிலையில் இருந்தால் உங்களையும் இந்த பிரபஞ்சம் கொண்டாடும் அவன் சொல்றான் ஒரு பாட்டில் பொருளை பேச நான் துணிந்தேன் யாரும் பேசாத பொருளாம் அவன் பேச துணிறான் கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் என் என் ஜென்மத்திலேயே எனக்கு முன்னும் சரி எனக்கு பின்னும் சரி யாரும் கேட்க முடியாத வரத்தை இதோ சக்தி உன்னிடத்தில் கேட்கிறேன் யோக சித்தி யோக சித்தியில கேட்கிறான் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் வரத்தை கேட்க நான் துணிந்தேன் அப்படி என்ன கேட்டுட்டேன் நல்ல கூர்ந்து கவனிங்க சாமானியர்களுக்கும் உயர்ந்தவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நூல் இழையில சொல்ற அதனால தாங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த புத்தகத்துக்கு நூல்னு பேரு ஒரு மெல்லிய விஷயம் தாங்க மாறிடுச்சுன்னு வச்சுக்காங்க பற்றிய குளத்தில் மழை பெய்தவுடன் மீன்கள் மிதக்கின்றனங்க மூணு நாளில் மீன்கள் நீந்தது எப்படி மழை போட்டுச்சா மீன கிடையாது மீன்கள் தான் செத்து போகும் மீன் முட்டைகள் மண்ணிற்கடியில் உயிரோடு இருக்கும் மழை பெய்தவுடன் துளிர்த்து எழுந்து வந்து மீன் முட்டையின் மீது மழை துளி போல் சொல்லுகிறாங்க அவன் நான் உயிர்த்தெழுகிறேன் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் மண் மீது உள்ள மக்கள் பறவைகள் புல் பூண்டு பூச்சி இவ யாவும் இன்புற்று வினையால் இடும்பை தீர்ந்து அன்புடனே இய்ந்து இன்புற்று வாழ வழி செய்ய வேண்டும் தேவதேவா அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லல நான் ஏதாவது செய்யணும் அதுல அதுங்க சந்தோஷமா இருக்கணும் எங்க பிரிகிறாங்க இவங்க நூல் இழையில் பிரிகிறார்கள் சிந்தனை நூல் இழையில் பிரிகிறது என்னுடைய தந்தையார் அல்லாஹ்மா இக்பாலனுடைய ஒரு கவிதையை அடிக்கடி எனக்கு சொல்லுவார் வயது போக போகத்தான் விஷயங்கள் புரிகின்றன சிறிய வயதில் புரியவே இல்லை மனனம் செய்து மனனம் செய்து பேசிவிட்டோம் பேசியதெல்லாம் ஞாபகம் வருது அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஆழங்கால் படுகின்ற பொழுது கதவுகள் விரிகின்றன ஹுதி கோ கர் புலந்து இத்னா ஹர் தஹவீர் செ பெலே ஹுதா அப்னே பந்தே செ ஹுத் பூச்சே பத்தா தேரி ரசாக்கியாக என்ன அர்த்தம் தெரியுமா ஏ பக்தனே உங்க மனசு ஆழமா உள்வாயிட்டு போங்க ஏ பக்தனே உன்னை நீயே எந்த அளவிற்கு உயர்த்தி வை என்றால் விஸ்வரூபம் காட்டு என்றால் உன் விதியை எழுதுகின்ற இறைவன் உன்னிடத்தில் வந்து கேட்க வேண்டும் சொல் பக்தனே உன் விதியை நான் இனிமேல் எப்படி எழுத அவன் எழுத கூடாதான் நீ இப்படித்தான் எழுதணும்ட்டு நாம விஸ்வரூபம் எழுந்து நிக்கணுமா நிக்க முடியுங்கிறான் அல்லாமா இருப்பால் எல்லாம் விதி நோ ஊழையும் உப்பக்கம் காண்பர்னாங்களா அவர்கள் தான் மனித இனத்தில் தெய்வமாகிறார்கள் மாற்றியமைக்க முடியும் எத்தனை பேர் ஏழையாக பிறந்தோம் ஏழையாக இறக்க மாட்டோம் கல்வி அறிவு அற்ற குடும்பத்தில் பிறந்தோம் கல்வி அறிவாற்றை இறக்க மாட்டோம் சுதந்திரமின்றி பிறந்தோம் அடிமையாக சாக மாட்டோம் நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுகளை யார் ஒருவர் தானே தன்னுடைய கரங்களால் எழுதிக் கொள்கிறார்களோ அவர்கள் மனித உருவிலே தெய்வமாக உயர்த்தப் பெறுகிறார்கள் அந்த நிலைக்கு நாம் உயர வேண்டும் என்றால் சில பல விஷயங்களை சொல்லுகிறேன் இன்னைக்கு டைரியில் போய் எழுதி வச்சுக்கோங்க வரலாறு இருக்குல்ல ஏன்னா இப்படி சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க வரலாறு முதல் வெற்றியை வெறும் காகிதத்தில் தான் எழுதி வைக்கிறது இரண்டாவது வெற்றியைத்தான் வரலாற்றின் பொன்னேடுகளில் பொறிக்கிறது ஃபஸ்ட்டு வந்துட்டால் போதும் இல்லை ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அதுதான் வரலாறு நான் இப்படி வந்துட்டேன் அப்புறம் டென்த்து வந்தவன் ஏன் ப்ளஸ் டூவில் வர்றதில்லை கொண்டாடி தீத்துடுறோம் டேர்ன் ரெஸ்பான்சிபிலிட்டி வெற்றியை பொறுப்பாக மாற்றிக்கொள்ளுகின்றவர்கள் சாதனையாளர்களாக உயர்கிறார்கள் நான் குழந்தைகளுக்கு சொல்லுவேன் யார் தவறே செய்யாதவர்களாக கிடையாது ஒரே தவற செய்யாதவர்கள் ஒரே தப்பை திரும்ப செய்ய மாட்டான் அவன் சாதனையாளராக இருக்கிறான் நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு எத்தகைய வாய்ப்புகளை சிந்தனைகளை தருகிறது நான் இதில் எனக்கு தெரிந்து நான் மிக உணர்ச்சி வசப்பட்டு சொல்வது உண்டு எனக்கு தெரியாது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது நான் சொல்றேன் இருபத்தி ரெண்டாம் தேதி வர வேண்டியவர் வர முடியல சரியா இன்னைக்கு வந்திருக்கேன் யார் என்னை அழைத்து வந்தது சொல்லட்டுமா இந்த கூட்டத்தில் யாரோ ஒருவர் இருக்கிறீர்கள் மிக தீவிரமாக இருக்கிறீர்கள் வந்து அவங்க பேச்ச கேட்கணும் பிரபஞ்சம் தூக்கிட்டு வந்து என்ன அப்படி வீசிருச்சு உங்க முன்னால உடம்பு சரியில்லை நோவே டைட் ஷெடியூல் நோவே வா கிளம்பு இழுத்து வருங்க நான் உண்மையை சொல்றேன் இழுத்து வரும் ஆனால் அது நமக்கு புரியிற சக்தி இருக்கணுமே கொஞ்சம் அந்த அவுட் ஆஃப் த பாக்ஸ் கொஞ்சம் வெளியில் வாங்க பார்ப்போம் பெண்களுக்கு சொல்றேன் நம்ம சார் வருத்தப்படுவார் இந்த அம்மா கூப்பிட்டு வராமல் இருந்திருக்கலாமோ ஏன் ஐம்பது வயசுக்கு மேலே கண்களில் நிரந்தர சோகமும் நிரந்தர கோபமும் வருது பெண்களுக்கு ஏனென்றால் செய்ய விரும்பாததை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் அவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன் நான் இல்லைனா எதுவுமே நடக்காது மேடம் ரகசியம் சொல்லவா கம்முன்னு எல்லாம் நடக்கும் எல்லாவற்றையும் போட்டு சுமந்து கொள்ளாது உங்களுடைய உடல் நலம் உங்கள் கணவனுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நீங்கள் தருகின்ற ஆகப்பெரிய பரிசு பெண்களே உங்கள் ஆரோக்கியம்தான் என்பதனை எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்களோ அப்பொழுது உங்கள் குடும்பத்திற்கு யுவர் பிகம் அண்ட் அசெட் சொத்தாக இல்ல இல்லைபியா இல்லாம இருக்கணும்னா உங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் உங்களை நீங்கள் பார்த்துக் கொள்வது குற்றம் இல்லை முதல்ல இந்த நெனப்புலேருந்து வெளியில் வாங்க என்னை நானே பார்த்துக் கொள்வது குற்றம் என்கின்ற நிலையிலிருந்து வெளியில் வாங்க கொலை எப்படி குற்றமோ தற்கொலையும் அவ்வளவு பெரிய குற்றம் தான் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்கிறோமா பார்த்துக் கொள்கிறோமா சொற்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றேன் நேரடியாக புரிஞ்சுக்க முடியாது சொல்லவா நீங்கள் எதையோ தேடி வந்திருப்பீர்கள் உங்களுடைய ஞானம் உங்களுடைய மனநிலை சரியாக தேடி வந்ததை விட சிறப்பானதை பெற்றுக் பாத்திரம் சரியா இருக்கணுமே மழை பெய்து பாத்திரத்தில் நிறைச்சுக்கிறீங்க கடலும் ஆறும் கிணறும் நிரம்பிக்கொண்டிருக்கிறது பாத்திரம் பெருசு பாத்திரம் எவ்வளவு நிறையும் பாத்திரத்தை எப்படி பெரிதாக்கிக் கொள்வது பாத்திரத்தை பெரிதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை சொல்லவ ஒரு சிந்தனை சொல்றேன் என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் நினைத்து விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷச்சொல் உள்ளே மறைந்திருக்கு நான் ஒரு மறைந்திருக்கு அதை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் வாடுகிறேன் ஆனால் என் மக்களின் மீது நான் பேரன்பு கொண்ட காரணத்தினால் அந்த விஷயத்தை ஒவ்வொரு துளியாக ஒவ்வொரு நேரத்திலும் விழுங்குகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் முதல வெளிநாட்டுக்கு என்ன பேச கூப்பிடுறாங்க ஒன்பது மணிக்கு ஃபிளைட் மலேசியன் ஏர்லைன்ஸ் மீசா பெட்டிலேருந்து கிளம்புறேன் கையில் பெட்டி காலில் ஷூ மாட்டினேன் பெட்டி எடுத்துகிட்டு அப்படி போகிறேன் எங்கள் அம்மா அப்படி நிறுத்துச்சு என்ன சுல்தானா உள்ள அப்பா ஏற்கனவே அப்பாட்ட எல்லாம் போய் காலைல விழுந்தெல்லாம் துவா வாங்கிட்டேன் போன்றார் அப்பா நான் இங்கே நிற்கிறேன்னா அது காரணம் எங்கள் அப்பா தான் சாம மனுஷன் வா சூப்பர் சூப்பர் எங்கள் அண்ணன் ஒரு நாள் நான் என்னமோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்ன தப்புந்தோ அண்ணன்னோட அண்ணன் ஃபோன் வருது வெளியில் நின்று சோடா குடிச்சிட்டேன் பெட்டி கடையில் வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் வந்து புக்கு பேப்பரு எல்லாம் தூக்கி போட்டு கிருஷ்ணா ஆயில் போட வந்துட்டார் கிருஷ்ணா ஆயிலாம் தெரியும்ல மன்னண்ண மன்னண்ண கிருஷ்ணா ஆயில் ஏன் பேர்னா அந்த ப்ளூவாக இருக்கும் அதனால் அது போடுறதுக்கு வந்துட்டான் எங்கள் அப்பா நாலு ரெடி தான் எங்கள் அண்ணன் ஆரெடி நேராக எங்கேருந்து வந்தாருன்னு தெரியலிங்க என்னுடைய சர்டிஃபிகேட் என்னுடைய கப்பு எல்லாத்தையும் போட்டு அண்ணன் எரிக்கிற எரிக்க போகிறான் எங்கள் அப்பா பறந்து வந்தாருங்க எங்கே இருந்தோ நிறுத்து இப்படி நிறுத்துறாருங்க அண்ணனை அப்பா குள்ளலாம்ல என்ன செய்கிற அப்பா எங்களை அடித்தது கிடையாது திட்டினது கிடையாது ரொம்ப சாஃப்ட் எங்கள் அப்பா என்ன பண்ணுற வெளியில் நின்று ஒரு திட்டு சொல்லிட்டு ரோட்டில் சோடா கொடுத்து என்ன பண்ண போகிறேன் எரிச்சிடலாம் நாள்லேருந்து ஸ்கூல் கிடையாது டென்த்து நான் இல்லை லெவன்த்து கிடையாது கிடையாதண்ண உடனே நான் என்ன தெரியுமா பண்ணாரப்பா இரு அப்படின்னு கையில் இந்த பெட்டி எடுத்து வச்சுட்டு பொண்ணு இல்லை என் பொண்ணு அவ குடிச்சா வெளியில் நின்று குடிச்சான்னா குடிக்க வேணாம்னு சொல்லி அவ செய்ய மாட்டான் இல்லை இல்லை அவ துணியெல்லாம் போட்டு எரிப்பேன் அப்படின்னு சொன்னா வெளப்ப அண்ணன் இது எப்போ தெரியுமா சொல்றார் அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார் இவரால் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய் இவரால் தான் உலகமெல்லாம் சுற்றுகிறாய் இவர்தான் எத்தனையோ சங்கடங்களை கடந்து உன்னை அப்படி தூக்கி நிறுத்தியவர் உன் தகப்பனார் அவருக்காக துவா செய் என்று சொன்னார் அந்த அப்பாவை பத்தி ஒரு மேட்டர் சொல்றாங்க எங்க அப்பா சூப்பர் மேட்டர் கையில் நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சேன் கையில் சுக்க சொட நிற்கிறேன் அம்மா கேட்கறாங்க எத்தனை மணிக்குமா ஃபிளைட் ஒன்பது மணிக்கு இப்போ மணி ஆச்சு ஆமா ரொம்ப தூரம் போனோம்ல ஆட்டோவில் போனோம் ஒன்று செய் ஒரு வார்த்த கேட்டு போ என்னம்மா நீ போது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல ஏன் அப்பா இப்படி குனிஞ்சு உட்கார்ந்து இருக்க ஏன் பார்க்க வரல கருப்பா பிறந்துட்ட பொண்ணு மறுபடியும் அப்பாவை உண்மைதான் எங்க அப்பா என்ன பார்க்க வரல எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு மூணு நாள்ல எடுத்து வெளியில போட்டிருக்காங்க அம்மாவை குழந்தைய கீழே விட்டா ஜன்னி கொண்டு பழைய இருக்கிற பொட்டி அந்த கூட தூக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க ஒருவா இருந்தது துப்புரவு தொழிலாளருக்கு அம்மாவுக்கு பால் வரல எனக்கு பால் இல்லை வெளியில வந்து பஸ் ஏற தெரியாது அப்பா வீட்டுக்கு போக தெரியாது அம்மா இதெல்லாம் சொல்றாங்க எப்போ பெட்டி சித் நிக்கிற தெரியாது மாமா வீட்டுக்கு போறேன் ரிக்ஷாக்காரர் ஒருத்தர் பாடல் தோட்டம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட்டு போவியா பச்சை உடம்புக்காரி புள்ள பார்த்துருக்கேன் புருஷன் பார்க்க வரல மாமனார் வீட்டுக்கு போனோம் அவர் பேரை இறங்க பார்த்தாராம் ஒரு ரூபா ஓ நாராம் பாரு நாலு நாள் தான் இருக்குது நாலுனா உனக்கு கிடையாது பதினஞ்சு தான் உனக்கு ஆ பதினஞ்சு பைசா பிள்ளைக்கு பாலுக்கு உனக்கு பத்து தான் கூட்டு போவையா இல்லையான்னு நான் மிரட்டியிருக்காங்க ஏறு மாண்டாங்க அம்மா சொல்கிறாங்க இப்படி தூக்கிக்கிட்டு உன்னை ஏறினேன் அப்புறம் ரெண்டு காலம் இப்படி என் பழைய இருந்து தொங்கிட்டு இருந்தது நூண்டு கால் பிங்க் கலரில் இப்படி ஆடிக்கிட்டு இருந்தது ரிக்ஷால அனாதையா யாரும் இல்லாமல் உன்னை நான் இப்படி ஏற்றிக்கிட்டு வந்தேன் அந்த ரெண்டு பிங்க் கால் தான் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு ஃப்ளைட் ஏற போகுது எங்கே கனெக்ட் பண்ணுறாங்க அம்மா அது மேட்ரு இல்லை போகும்போது கடல் எங்கேயாவது இருந்துச்சுனா கால் நினச்சிரு நான் சொன்னேன்ல மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம் பெருசு பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிறது எப்படி சொல்றாங்க பாருங்க போகிறேன் கடல் இருந்தா கால் நினைச்சிரு ஏன் என் பிள்ள கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் அது மேட்ரு அதுவும் மேட்ரு இல்ல நான் போனேன் கால் நான் நினைச்சேன் இப்போ முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் சூட்சம் வேணா தெரியுமா ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினது இல்லை இப்போ போயிட்டு வர்றது கூட மாவட்ட நிர்வாகம் தான் கொடுக்குது இது ஏன் நிகழ்ந்தது தெரியுமா என்னை கூட்டிகிட்டு போனார்ல ரிக்ஷா கார் பத்து பைசா வாங்கலை பத்து பைசா செலவில்லாமல் பிறந்த மூணு நாளில் தொடங்க பயணம் இதோ இது வரைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கேன் எப்படி வரும் ஆசீர்வாதம் சிட்டுக்குருவிதான் விரிக்க விரிக்க தெரிஞ்சது இல்ல நான் சிட்டுக்குருவி இல்ல நான் ராஜாளி சிறகை விரித்து பாருங்கள் புரிந்து வாழ்க்கை ஒருமுறைதான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் என் தமிழ் உறவுகளே வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு நாட்களை தேடாதீர்கள் வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளியும் கொண்டாடுவதற்கு தகுதியானதுதான் வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் அறத்தோடு கொண்டாடுகின்றவன் மனிதருள் தெய்வமாகலாம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்